அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட கடைசியில் பாருங்க, ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. இன்று 24/1/2025 இன்று சவுதி அரேபியா, துபாய் மற்றும் அமெரிக்கா சென்னையோட தங்கத்தின் விலை என்ன என்பதை பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க இருப்பது சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 6953 ரூபாயாகும். 24 கேரட் 1 கிராம் 7588 ரூபாயாகவும் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துபாய். துபாயில் 1 கிராம் 22 கேரட் 7157 ரூபாயாகவும், 24 கேரட் 1 கிராம் 7733 ரூபாயாகவும் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது அமெரிக்கா. அமெரிக்காவில் 22 கேரட் 1 கிராம் 6552 ரூபாயாகவும், 24 கேரட் 1 கிராம் 6972 ரூபாயாகவும் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சென்னை. சென்னையில் 22 கேரட் 1 கிராம் 7555 ரூபாயாகவும், 24 கேரட் 1 கிராம் 8241 ரூபாயாகவும் உள்ளது. இந்த வீடியோ பாருங்க. நம்ம தங்கத்தோட விலை கம்மியாக இருக்கும்போது ஒரிஜினல் தங்கம் வாங்கணும். ஆனால் தங்கத்தோட விலை அதிகமாகிட்டே இருக்கும்போது நம்ம வாங்குற தங்கம் ஒரிஜினல் தானா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு சந்தேகம் வர வைக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்த வீடியோவில் இரும்பு கம்பியில் வந்து பிரேஸ்லெட் செய்வாங்க. ஆனால் இதில் பாருங்கள், வெள்ளி காப்பை வந்து தங்கத்தோட ஷீட்டை முதல்ல போட்டு அப்படியே உங்களுக்கு ஒரு டிசைன்லாம் எல்லாமே போட்டு ஒரிஜினலாக தங்க காப்பு மாதிரியே செய்கிறாங்க. இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம பார்க்கும்போது தங்கத்து மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையே நமக்கு போயிடுது. அது இல்லாமல் தங்கம் வாங்குறதுக்கே பயமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Habibi Tamizha.